என் பேர் சங்கவி என்னோடய கணவர் வந்து பேர் ரமேஷ் அவர் வந்து போன மாதம் வந்து கூட்ட நெரிசல் விஜய் மீட்டிங்க்கு போய் இறந்துட்டாருங்க சார் அவர் இறந்துட்டார் அவர் இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவிக்கிற சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் அந்த ஆறுதல் தெரிவித்து பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறது தான் சொல்லிடலாம் அவர் வந்து டைரெக்டாக உங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு தான் சார் சொல்லியிருந்தார் நாங்கள் வந்து ஆறுதல் தான் சார் பெருசாக எதுன்னு பார்ப்போம் எங்களுக்கு வந்து பணம் தெரிவிக்க கிடையாது நாங்கள் இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்றைக்கி வ போகலை அவங்க கூப்பிட்டுருந்தாங்க நாங்கள் போகலை ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க ஆக்சுவலா நாங்க யாரையுமே அனுப்பல ஆனா எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக மூணு பேர் நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம் நாங்க ரொம்ப மன உளைச்சல் காலிக்கி இருக்காங்க அதனால நான் வந்து ஆறுதலை தான் எனக்கு பெருசா எதிர்பார்க்கணும் நான் பணத்தை வந்து எடுப்பாங்க பணத்தினால வந்து உயிரை எங்க உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது பண்ணி பணத்தை திருப்பி அனுப்பிச்சிங்களாமா ஆமாம் சார் இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு என் பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சோடே நான் போய் பணத்தை நிற்கி ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன் பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்கள் காரில் தெரிவித்து போகிறதா முதல்ல சொல்லிருந்தாங்க அதனால நாங்கள் அதை பெருசா எடுத்துக்கலாம் ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்போ சொல்லவும் இல்லை அங்கே போட்டுட்டாங்க இன்னைக்கு அவர் நேர்ல வருவார்னு எதிர்பார்த்தா அவர் வரல

அவங்க வந்து போனதான எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல எதுவும் பண்ணல இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க அம்மா தான் இவங்கள கூட்டு போகணும்னு யாரும் சொல்லவும் இல்லை இன்னக்கு இன்னொருத்தங்க மூலியமான தகவல் தெரிஞ்சுச்சு டிவியில பார்த்தவங்க இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னா தெரிஞ்சுருக்காரு அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மத்தியானம் தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க அவங்க போயிருக்காங்க அப்படின்னு எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா உபயோகப்படுத்தி எங்க ரொம்ப மனவளைச்சலுக்காக இருக்காங்க சார் ஒண்ணு இவங்க போக சொல்லி நான் போயி அவங்களே எங்க கணவரோட அப்பா இருக்காரு அவரோட அண்ணா எல்லாம் நாங்கள் இங்கதான் இருக்கோம்

எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும்போது எங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணி இருக்காங்க எங்களோட பேருக்கு எடுக்கிறதுக்கு எங்களோட மன உளைச்சல் ஆளாக்கணும்னு இருக்காங்க ஏற்கனவே இருந்த வச்சா வந்துச்சு ஆனா அவர் வந்து நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்கிறார்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிருந்தாங்க தான் நான் நம்பினேன் அதனால வீடியோ காலில் கூட பெரிய நல்லவரை சொல்லியிருக்கேன் அவர் வந்து நேர்ல வந்துதல் தெரிவிக்கணுங்கிறதா நான் எங்களும் இருப்போம் எங்களுக்கு வந்து பணக்காசி பெரிசு கிடையாது சார் பணக்காசி வச்சு இறந்த நன்களை திருப்பி கொண்டு வர முடியாது